வணக்கம் அன்புறவுகளே, இன்று ஞாயிற்றுக்கிழமை நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மரங்கள் அடர்ந்த இயற்கை சூழல் நிறைந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அப்படின்னா பிக்னிக் வந்த மாதிரி இருக்குங்களா? கண்டிப்பாக இல்லைங்க. நம்ம வந்திருக்கிற இடம் சுற்றுலாத்தலம் கிடையாது. ஒரு அழகான அன்பான அன்பு உள்ளங்கள் வாழும் அற்புதமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். பார்த்தா பிக்னிக் வந்த மாதிரி தெரியுதுங்களா? கண்டிப்பாக இல்லைங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம அன்பு உள்ளங்கள் வாழும் சாரோன் முதியோர் இல்லத்துக்கு தாங்க வந்திருக்கோம். நாமக்கல் மாவட்டத்தில் நாமகிரிப்பேட்டை அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த ஊரில் இருபது வருடங்களா பெரும் மதிப்பிற்குரிய அன்பிற்குரிய கல்யாணி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பான உள்ளங்களுக்கு ஒரு தாயாக இந்த முதியோர் இல்லத்தை நடத்திட்டு வந்திருக்காங்க. இந்த முதியோர் இல்லத்துக்கு எத்தனையோ அன்பான உள்ளங்கள் கடல் கடந்து பல்வேறு நாடுகள், பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு மாவட்டங்கள்லிருந்து உதவி செய்துட்டு வராங்க. நம்மளோட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பிறப்பும் இறப்பும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்க. ஏதோ இந்த உலகத்தில் நம்ம பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் அப்படின்னு இல்லாமல் நம்மளுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கணும். அதே சமயத்தில் இந்த மாதிரி ஒரு முதியோர் இல்லத்துக்கு வரும் பொழுது நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வருங்க. நம்மளோட வாழ்க்கை அழகானது. அந்த அழகான வாழ்க்கையை நம்ம வாழணும்னா எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்வென்பது எதுவரை அல்ல, எப்படி வாழ்வது என்பது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வாழ்வென்பது நமக்காக வாழ்வது மட்டுமல்ல அப்படிங்கிறது ஒரு உணரும் தருணம் இருக்கு. இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தாங்க எனக்கு தெரிஞ்சுது, ஒவ்வொரு முதியோர்களும் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் அன்பும் பாசம் மட்டும்தாங்க. நம்ம பெற்றவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. கடைசி காலத்தில் அவங்கள அன்போடு பார்த்துக்கணும், பாசத்தோடு பார்த்துக்கணும். நம்மளோட குழந்தைகளை, அதாவது பேர குழந்தைகளோட அவங்க பொழுத கழிக்கணும். இதுதாங்க அவங்களோட எண்ணங்களாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகான ஒரு இல்லம் தான் சொல்லுவோம். இந்த அழகான இல்லத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அன்பான உள்ளங்கள் வந்து பார்த்தோம்னா அவங்களோட ஒரு குடும்பமாக இருந்து தான் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கல்யாணி அம்மா வந்து பார்த்தோம்னா ஒரு இருபது வருட காலமாக தன்னோட அன்பையும் பாசத்தையும் ஒரு மகளாக ஒரு தாயாக இருந்து அம்மா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா அப்படியே வாங்க பாருங்க, இதுதான் நம்மளோட அழகான சாரோன் முதியோர் இல்லம். தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டைனிங் ஹால் அமைச்சிருக்காங்க. இந்த டைனிங் ஹால் வந்து சாப்பிட்றதுக்காக, அதாவது எல்லோருமே வந்து முதியோர்கள் நடக்க முடியாது, வயசானவங்க அவங்களால நடந்து வந்து வாங்க முடியாது. அதனால் இங்கேயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு டைனிங் ஹால் அமைச்சிருக்காங்க. இந்த இல்லத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பான உள்ளங்கள் நிறைய பேர் பார்த்துட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி ஹோமுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஹோமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஒரு அறுபது பேர் அவ்வளோதான் வசிக்க முடியும். அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இல்லத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்பு தாய் கல்யாண அம்மா இருக்காங்க. அம்மா இங்கே எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் வரும்பொழுது பார்த்தோம்னா நம்ம ஒவ்வொரு புதுமையான புதுசு புதுசாக ஒருத்தரை பார்க்குறோம்.
ஆமாங்க.
எப்படி இவங்க வர்றாங்க, எப்படி இவங்க சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோ மூலியமாக வர்றாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏதோ வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் வர்றோம்.
ஆமாமா.
வர முடியாத அன்னைக்கு நாங்கள் உணவு கொடுத்துட்றோம், எல்லாமே நடக்குது. ஆனால் இருந்தாலும் நீங்கள் வந்து கூட இருக்கீங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு விஷயங்கம்மா.
ஆமாமா. கோயிலூர்.
அதுங்கம்மா இப்போது ஒரு குடும்பத்தில் ஒரு அம்மாவும் அப்பாவும் பார்த்துக்க முடியல, பெத்த தாயை பார்த்துக்க முடியல, பெத்த தகப்பனை பார்த்துக்க முடியலன்னு சொல்லி வீதியில் கொண்டு வந்து விட்டுட்டு போகிற கதையெல்லாம் இருக்குது.
ம். ஆ. ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இங்கே வந்து ஒரு குடும்பமாக இத்தனை பேர்த்த பாதுகாக்கிறீங்க, பார்த்துக்கிறீங்க, அதுதான் ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயங்கிறத விட ரொம்ப அற்புதமான விஷயம் கூடமா.
இப்ப தற்போதைய போன வாரத்தில வந்து திருக்கோயிலூர்.
ஆ
அ அங்க அங்கருந்து ஒரு பெரியவர் எண்பத்தி ரெண்டு வயசு இருக்கும்.
திருக்கோயிலூர். ஆ சரி சரிங்கம்மா.
பசியோட இந்த பக்கம் வந்து அங்க உட்காந்துருந்தாரு.
சரிங்கம்மா.
அந்த ரோட்ல.
ஆ
அப்புறம் ஏன் தாத்தா அப்படின்னு கேட்டதுக்கு ஆறு பசங்க.
ஆ
ஆறு பசங்களும் வீட்ட விட்டு தொரத்திட்டாங்க. அ ரெண்டு பேரன பார்த்துட்டாரு. பேரனுக்கு பேரனையே பார்த்துட்டாரு பார்த்துட்டாரு.
பேரன கொள்ளு பேரனவே பார்த்துட்டாரு. ம்
ஆனா வந்து ஏன் ஏன்ப்பா இப்படி வந்துட்டீங்கன்னா, யாரும் எனக்கு சோறு போடல நான் வந்துட்டேன். பிச்சை எடுத்தாவது பொழச்சிக்கிறேன் அப்படின்னு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் கூட்டிகிட்டு வந்தேன். அந்த தாத்தா இங்கே தான் இருக்கிறாரு.
ஆ சரி சரிங்கம்மா.
அவர்கிட்ட பேசுங்க. அவர் வந்து ஒவ்வொரு வேளையும் சாப்பாடு போடும்போதெல்லாம் கும்பிடுறாரு.
ம்
அப்படின்னா அந்த சாப்பாட்டுக்கு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கிறாரு.
கண்டிப்பாங்க.
அதனால் இப்போ வந்து இங்கே தான் தங்கியிருக்கிறாரு.
சரி சரிங்க.
யாரும் என்னான்னு தெரியாமல் கேட்டு சேர்த்துக்கிட்டேன்.
ஆ
முதல்ல ஆகாரமும் உடையும் படுக்க இடமும் கொடுத்துட்டு அப்புறம் ரெண்டு நாள் கழித்து தான் அவரை விசாரித்தேன்.
ம் சரி சரிங்கம்மா.
உங்கள் சொந்த பந்தங்கள் இருந்தால் ஃபோன் நம்பர் கொடுங்க ஐயா, ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன் அப்படின்னேன்.
ஆ
அவர் ஒரு நம்பர் கொடுத்தாரு.
சரி சரி.
பேரன் வந்தார்.
ஆ
பேரன் வந்துட்டு எங்கள் தாத்தாவை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லலை, இங்கே இருக்கட்டும், பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லி தான் விட்டுட்டு போகிறாரு.
ஆ விட்டுட்டு போகிறாரு.
வாங்க அந்த தாத்தாவை பார்க்கலாம்.
சரி சரி. இல்லை பேரன் வந்துட்டு பார்த்துட்டு எங்கள் தாத்தா கிடைச்சிட்டாரு, காணாமல் போய் கிடைச்சிட்டாருன்னுலாம் சொல்ல, இங்கேயே இருக்கட்டும் அப்படின்ட்டு.
கிடச்சிட்டாரு அப்படின்னு. அது பாருங்க, தலையை சாய்ச்சிக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு.
வீட்டில் எங்கள் வீட்டில் எங்கள் மகன் நல்லா இருக்குங்க, சாப்பிட்டேன்.
என்னங்க ஐயா? ஐயா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி சரி. நீங்கள் எந்த ஊருங்க ஐயா?
திருக்கோவிலூர்.
திருக்கோயிலூர். ஆ சரி சரிங்கம்மா.
பிறந்தது வளர்ந்ததெல்லாம் இந்த ஊர் தாங்க.
சரி சரிங்க.
ஏன்னா நாங்கள் அங்கே போய் கார்டு வாங்கிட்டு அங்கே இருந்தோம்.
ஆ ஆ ஆ
அப்போ மகன் நீ என்னடா பண்ணுற, சொத்து இல்லை சுகம் இல்லை, ஒன்றும் நீயே கொடுக்கலையே போடான்னு அடித்து முடுக்கி விட்டாங்க.
ஆ. ஆ.
அப்புறம் நான் ஒரு மாதம் அந்த மாதிரி சுற்றிட்டு இருந்தேன்.
ஆ.
அப்போ ஒன்றும் இது வழி இல்லை சாப்பாட்டுக்கு.
ஆ.
அப்புறம் இங்கே ராசிபுரம் இங்கே பேட்டைக்கு வரலாம்னு வந்தேங்க.
ஆ.
வந்து எங்கள் அம்மா இது வச்சுருக்காங்க, இது வச்சுருக்காங்க, நீங்கள் போனீங்கன்னா அம்மா சாப்பாடு போடுவாங்க அப்படின்னாங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் அம்மா கிட்ட வந்தாங்க.
அப்படியே நீங்கள் வந்து அப்படியே இந்த வழியாக நடந்து வந்திருக்கீங்க.
நான் தாங்க சார், நான் பேட்டை பேட்டையிலேருந்து வந்தாங்க.
நடந்து வந்து இங்கே உட்காந்துட்டு இருந்திருக்கீங்க. பேட்டையிலேருந்து நடந்து வந்திருக்கீங்க.
ஆமாங்க சார்.
ம். எத்தனை பசங்க?
எனக்கு எனக்கு ரெண்டு பசங்க.
ஆ, ரெண்டு பசங்க.
ஆமாம்.
எத்தனை பேரனுங்க?
செல்வம் ஒன்று, அந்த துரைசாமி ஒன்று, ராஜி ஒன்று.
ஆ. ஆ, ரெண்டு பசங்க, நாலு பேர், நாலஞ்சு பேரனுங்க இருக்காங்க. ம்.
நாலு பேர்.
யாரும் பார்த்துக்கிறது இல்லைங்களா?
யாரும் சட்டை பண்ணுறதில்ல, எவனுமே சட்டை பண்ண மாட்டேங்கிறானுங்க.
ஆ. ஆ.
எல்லாம் அவன் அவன் சொத்து சம்பாதிச்சிக்கிட்டு அவன் அவன் வெளியே அங்கே இங்கே அந்தந்த ஊர் அந்தந்த ஊருன்னு போய் இருந்துக்கிட்டு சொத்தெல்லாம் சம்பாதிச்சிக்கிட்டானுங்க.
ஆ. ஆ. ஆ.
ஏன் எனக்கு சோறு போடுங்கடானாக்கா சோறு இல்லை ஒன்றும் இல்லை, அவன் போடுவான் அப்படிங்கிறான், அவன் அவன் போடுவாங்கிறான், ஒன்றும் போடு எவனும் போடுற போடுவான்.
ஆ. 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 இந்த பையனை கேட்டால் அந்த பையனை சொல்கிறது, அந்த பையனை கேட்டால் இந்த பையனை சொல்கிறது.
ஆமாம் ஆமாங்க சார்.
ம்.
அப்புறம் இப்படியே இருந்தால் அப்புறம் நீ என்னடா வேலை செய்கிற, வேலை வேலை செய்கிற, போடா வெளியே அப்படின்னு பேரன் அடித்து முடுக்கி விட்டான்.
ம். ஆ. உங்களை வந்து பேரை வந்து போடான்னு அடிச்சு சொல்லி முடிக்கிட்டு அப்படிங்களா?
அடிச்சு விட்டான்.
ம்.
சரி, அடித்து அடித்து முடுக்கி விடும்போது நம்ம நம்ம பேட்டைக்கே போவோம், நம்ம ஊருக்கே போவோம் அப்படின்னு இங்கே வந்தாங்க.
ஆ. ஆ.
இங்கே வந்து என்ன இங்கே வந்துட்டாங்க.
ஆனால் இதுதான் நீங்கள் பிறந்து வளர்ந்த ஊர்.
இதுதான் போகணும்.
பிறந்த ஊர். ஆனால் திருக்கோயிலூரில் தான் பசங்களாம் இருக்காங்க, பேரனவங்களாம்.
ஆமாம், இருக்காங்க.
அவங்க அடித்து துரத்துனதுனால சரி நம்ம சொந்த ஊருக்கே போய்க்கலான்னு வந்துட்டீங்க.
ஆமாங்க சார்.
ம். இங்கே நல்லா இருக்கீங்க தானே?
நல்லா இங்கே செம்ம இருக்காங்க. அம்மா அம்மா இருக்காங்க.
அம்மா இருக்காங்க, பார்த்துக்கிறாங்க. சரி சரி.